وعلى آله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருளால் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களில் நாமும் ஒருவர் என்பதை உணர்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வுகளில் நாம் இருக்கின்றோம். எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதமான முயற்சிகளுக்கு பிறகும் இன்றும் காபாலயத்தை காண முடியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் வல்ல நாயன் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். இந்த நல்ல மஜ்லிஸில் ஒரு இரண்டு செய்திகளை ஞாபகப்படுத்தி அதுக்கப்புறம் நம்முடைய பாஸ்போர்ட்டுகள் எல்லாம் ஒப்படைக்கப்படும். முதலாவது, வந்திருக்கின்ற ஹாஜிமார்களை வழி அனுப்புவதற்காக குடும்பத்தார்கள்லாம் வந்திருக்கீங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு சுன்னத்தான ஒரு நிகழ்வு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழரான தன்னுடைய தோழர்களை உம்ராவிற்காக மதீனாவினுடைய எல்லையில் வந்து அவர்கள் வழி அனுப்பி வைத்தார்கள். நமக்கு தெரியும், வரலாறுல ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட ஒரு தலைமையில நிறைய பேரை வழி அனுப்பி வச்சாங்க. இன்னைக்கு நம்ம ஹாஜிமார்கள்லாம் போறதுக்கு நம்ம எல்லாம் வழி அனுப்ப வந்திருக்கோம்ல, அந்த ஹாஜிமார்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தன்சானி ஃபீ துஆஇக யா அஹி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆஹ் தன்னுடைய தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி, யா யா அஹி, என்னுடைய தோழரே, உன்னுடைய துவாவில் என்னை மறந்து விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றாங்க. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவோ உயர்ந்த அந்தஸ்தை அடைந்திருந்த இருக்கிறாங்க இந்த உயிர் உலக தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, உங்களுடைய துவாவில என்ன மறந்துடாதீங்க. காரணம் ஒன்றுதான், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போகக்கூடிய இடம் மக்கமா நகர், அங்க என்ன கேட்டாலும் கொடுக்கப்படும் என்பதினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தினுடைய கண்ணியத்தை நமக்கு உணர்த்தி காட்டுறான். அதனால வந்திருக்கின்ற ஹாஜிமார்களை வழி அனுப்ப வந்திருக்கின்ற உறவுகள் நம்முடைய பெற்றோர்களிடம், நம்முடைய சகோதரர்களிடம், நம்முடைய தந்தையிடம், நம்முடைய உறவுகளிடம் சொல்லுங்கள், உங்களுடைய துவாவில் எங்களை மறந்து விடாதீர்கள். முதலாவது செய்தான், அவங்க அங்க போய் என்ன கேட்டாலும் அல்லாஹு தாலா அங்கீகரிக்கின்றான், நிச்சயம் அதை கொடுப்பான். வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயமாக இந்த உலகத்தில் அது கொடுக்கப்படும். எனவே முதலில் வந்திருக்கக்கூடியவர்கள் ஹாஜிமார்களிடத்திலே துவாவுக்காக வேண்டுங்கள். நீங்கள் வழி அனுப்ப வந்தது ஒரு அற்புதமான ஒரு சுன்னத்தை நிறைவேற்றிருக்கின்றீர்கள், நிச்சயமாக அதற்கான கூலிகளும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் விரைவில் அந்த பயணம் உங்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் நசீபாக்குவானாக. அதே போன்று ஹாஜிமார்களுக்கு நாம் உணர்வு பூர்வமாக இந்த நேரம் உணர வேண்டும். வல்ல நாயன் அல்லாஹ் ஜலஷானஹு வ தஆலா இந்த உலகத்தில் முதல் முதலாக கட்டப்பட்ட அந்த இறை ஆலயத்திற்கு அல்லாஹ் நம்மளை அழைத்து செல்கின்றான். நபிமார்களினுடைய பாதங்கள் பட்ட அந்த இடத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை அழைத்து செல்கின்றான். அது ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்திற்கு செல்கின்றோம் என்கின்ற உணர்வை நாம் பெணர வேண்டும். அந்த இடங்களில் கொடுக்க வேண்டிய கண்ணியங்களை இப்பொழுதிருந்தே நம்முடைய மனதில் நாம் தாங்க வேண்டும். அது உடையிலே, பேச்சிலே, வார்த்தைகளிலே, ஒவ்வொன்றிலேயும் அந்த கண்ணியத்தை பேணுவது ஹாஜிமார்களாகிய உம்ராவிற்கு அழைக்கப்பட்ட நாமெல்லாம் அதை உணர்வை பெற வேண்டும். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாம் பஹ்ரைனில் போய் உம்ராவிற்கான நிய்யத்தை நம்ம வைப்போம். இப்ப அதற்கான உடைகள், குளிப்புகள் எல்லாம் நம்ம முடிச்சிருப்போம். இன்ஷா அல்லாஹ் பஹ்ரைன்ல போய் உம்ராவுடைய அந்த நிய்யத்து சொல்லி தரப்படும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக எல்லாரும் தயாரா இருங்க. இப்பொழுது உங்களுடைய பாஸ்போர்ட் கொடுக்கப்படுது. இந்த பாஸ்போர்ட்டும் அதே மாதிரி விசா காப்பி, இந்த ரெண்டும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இங்க வரிசையா நம்ம C one, C two, C த்ரீல தான் நம்முடைய இமிகிரேஷன். அங்க நம்முடைய எல்லா பொருட்களையும் ஃபர்ஸ்ட் நம்ம பாஸ்போர்ட் கேட்பாங்க, நம்முடைய விசா காப்பி கேட்பாங்க. நீங்க எதை யாரிடம் ஒப்படைத்தாலும் அங்கு நின்று உடனே அவங்கள்ட்ட இருந்து வாங்கிடணும். ஏன்னா வரிசையா ஒவ்வொருத்தரா தான் போவோம். அப்ப நம்ம அந்த இடத்துல நீங்க கண்டிப்பாக பாஸ்போர்ட்டை யார்ட்டும் ஒப்படைச்சிடக்கூடாது. இப்ப முதல் இடத்துல நம்முடைய மெயின் லக்கேஜ கேட்டுருவாங்க. இங்கேயே நம்ம என்ன செஞ்சிடறோம், நம்ம மெயின் லக்கேஜ் ஒப்படைச்சிட்டு அடுத்து நம்முடைய ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் நம்முடைய கையில இருக்கும். அதை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹேண்ட் லக்கேஜ்ல எது வைக்கணும் நம்ம ஞாபகப்படுத்தி இருக்கிறோம், மெயின் லக்கேஜ்ல எது வைக்கணும் நம்ம சொல்லி தந்திருக்கிறோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த பாஸ்போர்ட்டை மெயின் லக்கேஜ்ல வச்சிடாதீங்க. ஏன்னா இது நம்முடைய கடைசி வரை நம்முடைய கைகளிலேயே இருக்க வேண்டும். நம்முடைய ஹேண்ட் லக்கேஜ்ல வச்சிருங்க. நம்முடைய ஜித்தால இங்க உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஜித்தா ஏர்போர்ட்ல உங்கள்கிட்ட இந்த பாஸ்போர்ட்டும் விசா காப்பியும் நாங்கள் ரிட்டர்ன் வாங்கி விடுவோம். அதே போன்று மெயினான வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம்முடைய மக்கண்ணாவை போட்டுக்கோங்க, அப்பதான் கொஞ்சம் அடையாளம் தெரியும். அதே போன்று ஐடி கார்டு கொடுக்குறோம். அந்த ஐடி கார்டு எல்லா இடங்களிலையும் நீங்க வச்சிருங்க. ஏன்னா அதுல உடைய நம்பர் இருக்கும், நம்முடைய ஹோட்டல் பேர் இருக்கும். நீங்க தெரியாத இடங்கள்ல கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், காமிச்சு நம்முடைய இடத்திற்கு வந்து விடலாம். வல்ல நாயன் எல்லா இடங்களிலேயும் பாதுகாப்பாக நமக்கு பயணத்தை அமைக்கணும். துவா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பயணத்துல இருக்கிறவங்க கூடிய துவா அல்லாஹ்விற்கும் அவனுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் இருக்காதுன்றாங்க. அதனால இஹ்லாஸான முறையில துவாவோடு இருங்கள், திக்ரோடு இருங்கள், அல்லாஹ்வுடைய ஃபிக்ரோடு இருங்க. முப்பதாயிரம் அடிக்கு உயரத்திற்கு மேல நம்ம பறக்க போறோம். அல்லாஹுடைய மிகப்பெரிய அத்தாட்சிகளை நம்ம பார்க்க போறோம். அல்லாஹுடைய அந்த திக்ரிலையும் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகின்ற மக்களாக நம்மளை வழி அனுப்ப வந்த எல்லா மக்களுக்கும் துவா செஞ்சு நம்முடைய பயணம் நிறைவு பெற வேண்டும் என்று துவா செய்யுங்கள். வல்ல நாயன் கபூல் செய்த அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவங்களுடைய கொஞ்சம்.